உங்கள எத்தனை பேர் உங்களுடைய குழந்தைங்களும் உங்க வீட்டுல பெண்களையும் நிம்மதியா எந்த கவலை இல்லாம வீட்டை விட்டுட்டு, அம்மா போயிட்டு வாமா, வேலையை முடிச்சுட்டு வாமா, படிச்சுட்டு வாமா, சாயங்காலம் பத்திரமா வந்துருவேன் இல்ல அப்படிங்கிற ஒரு உறுதியோட எத்தனை பேரால இன்னைக்கு இருக்க முடியுது? யாராலையும் இருக்க முடியல. பத்திரமா வீட்டுக்கு திரும்பினாங்கன்னா அன்னைக்கு அவங்க ராசி நல்லா இருந்ததுன்னு அர்த்தம். வேற எந்த காரணமும் இல்லை. உங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த ஆட்சியினுடைய அலட்சியத்தால, கொடூரமான நடவடிக்கையால இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, ஒரு 3 மாச குழந்தையிலிருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. நான் சொல்றது எதுவுமே மிகப்படுத்தி சொல்லலைமா. தகவல்கள், நியூஸ் எல்லாருக்குமே சமமா கிடைக்குது. எல்லாருமே பத்திரிகையா இருந்தாலும் டிவியா இருந்தாலும் சோசியல் மீடியாவா இருந்தாலும் எல்லாரும் அதே தகவல் படிக்கிறாங்க. அப்ப நம்ம நின்று யோசிக்கணும், என்னுடைய பாதுகாப்பு இல்லை, என் குடும்பத்தோடைய பாதுகாப்பு இல்லை, நான் கஷ்டப்பட்டு எல்லா கனவுகளையும் என் குழந்தைங்களுக்காக நான் பார்த்து நான் வயித்தை கட்டிட்டு நான் வேலை செஞ்சு இவங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இருக்கிற, நான் உழைக்கிற இந்த காலத்துல அவங்களுக்கு நான் ஒழுங்கா சாப்பாடு போட முடியல. ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அவங்கள வெளியில கொண்டு போய் எனக்கு பிடிச்சபடி அவங்களுடைய ஆசையை பூர்த்தி செய்யற மாதிரி என்னால செலவு பண்ணி அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை காட்ட முடியல. ஒரு விசேஷம்னா ஒரு 10 பேர் எதுக்கு ஊரெல்லாம் கூட்டி நான் விசேஷத்தை நான் கொண்டாடணும்னு நினைச்சா அது என்னால முடியல. ஏன்னா செலவு அவ்வளவு ஏறி போச்சு, பாதுகாப்பு இல்லை. இந்த பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய காரணம் என்ன தெரியுமாமா? ஐயா, நான் எல்லாரையும் கேட்கிறேன், இங்க இருக்கிற இளைஞர்களோடு சேர்த்து நான் கேட்கிறேன். இந்த கடந்த தேர்தலுடைய அந்த பிரச்சார நேரத்துல திமுகவின் தலைவர்கள் எல்லா இடத்துக்கும் வந்தாங்க, கண்டிப்பா இங்கேயும் வந்திருக்காங்க. tamilnadu முழுசா சொன்ன அத்தனை வாக்குறுதிகள் உங்க முன்னாடி கூட வச்சாங்க. 525 வாக்குறுதிகள், 525 வாக்குறுதிகள் இல்ல, 525 பொய்கள். அதனுடைய ஒரு எண்ணிக்கை எடுத்து ஒரு லிஸ்ட் எடுத்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா படிக்க ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி இன்னும் பல கூட்டங்களை போட வேண்டிய வரும். ஆனா ஒரு சில முக்கியமானதை பேசுவோம். இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா? முக்கியமான காரணம் போதை பொருட்களுடைய கலாச்சாரம்.
ஆட்சிக்கு வந்த உடனே ஒரே கையெழுத்து போட்டு அத்தனை மதுபான கடைகள் நான் இழுத்து மூடுறோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி உங்களுக்கு பண்ணாங்களா இல்லையா? உங்களை செஞ்சு கொடுத்தாங்களா இல்லையா? சொன்னாங்கல்ல, செஞ்சாங்களா? அப்போ இருந்த கடைகளோட இப்போ நீங்க பாத்தீங்கன்னா 4 மடங்கு, சில இடங்கள்ல 8 மடங்கு, 10 மடங்கு அதிகரிச்சிருக்கு. யார் வாங்குறாங்க? யார் வாங்குறாங்க? உங்க குடும்பங்கள்ல இருக்கிற ஒருத்தர், உங்க குடும்பங்களை காப்பாற்ற வேண்டிய கடமைப்பட்ட ஒருத்தர், குடும்ப தலைவராக இருக்கலாம், இளம் பசங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் குடும்பத்தை பாதுகாத்து சந்தோஷமா ஆரோக்கியமா நிறைவோட வாழ வேண்டிய அத்தனை பேரு இந்த மதுபான கடைகளுக்கு அடிமையாகிறாங்க, பலியாகிறாங்க. ஆனா அதை விட கொடூரமான ஒரு விஷயம் இருக்கு. போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது இப்ப தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் ஆயிடுச்சு. போதைப் பொருட்கள் கிடைக்காத ஒரு குக்கிராமம் கூட இன்னைக்கு இல்ல தமிழ்நாட்டுல. வெக்கக்கேடு. நாம எல்லாரும் வெக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்களா? இல்ல, வெக்கப்பட வேண்டியது இப்போ ஆளும் திமுக ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் திமுக ஆட்சி தான் வெக்கப்படணும். போதைப் பொருட்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறது எல்லாருக்கும், அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு தடவை பயன்படுத்தினா அதுக்கு எவ்வளவு ஈஸியா அதுக்கு அடிமை ஆகலாம் அப்படிங்கிறது அவங்க நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஒவ்வொரு தெருமுனையிலும் கிடைக்கிற அளவுக்கு அவ்வளவு ஈஸியா இன்னைக்கு அந்த போதை பொருட்களுடைய விற்பனை இன்னைக்கு ஆயிட்டு இருக்குன்னா, அரசாங்கத்தை ஆட்சியில இருக்கிறவங்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லாம நடக்கும்னு நினைக்கிறீங்களா? யாருக்காவது அப்படி ஒரு தைரியம் இருக்குமா? அப்ப யோசிச்சு பாருங்க. உங்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம், உங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த திமுக ஆட்சி, உங்களோட நிம்மதி, உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய எதிர்காலம் மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கிற உயிரே உறிஞ்சி இன்னைக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கு.
அம்மா ஐயா, உங்க எல்லாரும் முன்னாடி நான் இன்னைக்கு கையெடுத்து கும்பிட்டு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். உங்களை தேடி நான் வந்திருக்கேன். தேர்தல் நடக்க இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. திமுக கட்சிக்காரங்களும் அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களும் நிறைய பேர் வந்து உங்களை சந்திக்க போறாங்க. ஏதோ பெரிய சாதனை செஞ்சுட்டு தான் அவங்க வந்து என்னமோ கிழிச்சு போட்டு மக்களை வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை என்னமோ பண்ணிட்டு அவங்களுடைய ஆட்சியில தமிழ்நாட்டோடைய தரம் எங்கேயோ உயர்ந்து போன மாதிரி நிறைய வந்து கற்பனை கதையை உங்ககிட்ட சொல்ல போறாங்க. நான் வந்து சினிமால வளர்ந்து வந்தவன். யாராவது மேடையில நின்று டயலாக் பேசுறாங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிட முடியும். என் கூட வளர்ந்து வந்தவங்க நீங்க எல்லாரும். இங்க 3-4 தலைமுறைகள் இருப்பீங்களா? என் கூட வந்தவங்க என்னுடைய முதல் படத்துல இருந்து இன்னி வரைக்கும். அப்போ என்னால அந்த டயலாக் பேசுறவங்கள கண்டுபிடிக்க முடிஞ்சா உங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? அதனால இந்த மாதிரி டயலாகும், இந்த மாதிரி பொய்யான டயலாகும், இந்த மாதிரி கற்பனை கதைகளும் உங்க முன்னால அவங்க வந்து சொல்ல முயற்சி பண்ணா காது கொடுக்காதீங்க. ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்க கையை நீட்டி வாங்கிக்கலாம். என்ன, ஆட்சிக்கு வந்த பிறகு அத்தனை பெண்களுக்கும் நாங்க உரிமை தொகை கொடுப்போம், 1000 ரூபாய் உரிமை தொகை மாசம் மாசம் வந்து சேர்ந்துரும் சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையாம்மா? ஆமா, இப்போ கேக்குது அங்க இருந்து. எத்தனை பேருக்கு வந்தது? ஏன் வரல?
தகுதி இல்லாத பெண்களா?
ரெண்டு வருஷம் 3 வருஷம் கழிச்சு நீங்க போய் உங்க தொகுதி எம்எல்ஏ கிட்ட கேட்கல, ஐயா எங்களுடைய உரிமை தொகை எங்க? நீங்க ஆட்சிக்கு வந்ததும் நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்ததும் எங்க எல்லாருக்கும் உரிமை தொகை வரும்னு நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? எங்களுக்கு வரலையா ஐயா? நீங்க கேட்டதும் என்ன சொன்னாரு?
நீங்க எலிஜிபிளே இல்ல.
என்ன சொன்னாரு? நீங்க ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்த பிறகு நாங்க உங்களுக்கு அந்த பணம் கொடுக்கறது நாங்க என்ன முட்டாளுங்களா தெரியுறீங்க அப்படின்னு கேட்டாரா இல்லையா? கேட்டாரா இல்லையா? கேட்டார் தானே? அப்போ ஆனா மறுபடியும் வந்து நிப்பாங்க. எந்த விதமான ஒரு சூடு சொரணம் வெக்கங்க இல்லாம வந்து நிப்பாங்க. அதே சத்தியங்கள் வந்து உங்க முன்னாடி பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கான பேச்சு இப்போ கேட்டுட்டு இருக்கு. தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா கிளினிக்கு, அம்மா தண்ணீர், அதே மாதிரி இந்த உரிமை தொகை, இது எல்லாமே வந்து அடுத்த தடவை இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் இந்த தடவை நாங்க கண்டிப்பா பண்ணிடுறோங்கிறாங்க.
என்னையா அது, இவ்வளோ கேவலமா நம்மள எடுத்துக்க முடியுமா? உங்களை வந்து இவ்வளோ கேவலமா அவங்க வந்து எடுத்துக்க நீங்க விடுவீங்களா? விடணுமா? தமிழனுடைய அந்த பெருமை எங்க போச்சு? நீங்க நிக்கணும், உங்களுடைய உரிமைக்காக நீங்க போராடணும். உங்க கையில இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் உங்களுடைய வாக்கு. அது வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்காகவும் உங்க குடும்பத்தோடைய பாதுகாப்பான எதிர்காலத்துக்காகவும் நீங்க இந்த வரும் 2026ஆம் தேதி நடக்கிற தேர்தலில் நீங்க உங்களுடைய ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், மக்கள் ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், நியாயமான ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், நேர்மையான ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், புரட்சி தலைவரின் ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும். அப்போதான் உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியும். உங்களை காப்பாத்துறதுக்கும் உயர்த்தி நிக்க வைக்கிறதுக்கும் ஒரு உண்மையான மக்கள் சேவகனான உண்மையான தமிழனான அண்ணன் எடப்பாடியாருக்கு உங்களை பாதுகாக்க வாய்ப்பு நீங்க கொடுக்கணும். ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு நான் விடைபெறுகிறேன். அண்ணன் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு விட்ட பிறகு சந்திச்ச முதல் பொது தேர்தல் 1977ல. அந்த தேர்தல்ல நடந்ததுக்கும் ஆர்கே நகருக்கும் என்ன சம்பந்தம் தெரியுமா உங்களுக்கு? ஆர்கே நகர் என்ன பெருமையும் தெரியுமா உங்களுக்கு? அந்த முதல் சந்திச்ச பொது தேர்தல்ல chennai மாநகரத்துல கிடைச்ச முதல் வெற்றி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு கிடைச்ச முதல் வெற்றி ஆர்கே நகர் தொகுதிதான். அதனாலதான் இது மனசுல வச்சுக்கிட்டு வரும் 2026ல நடக்க போற தேர்தல்ல மறுபடியும் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய நியாயமான அண்ணன் எடப்பாடியாரின் அதிமுக ஆட்சி, அந்த தேர்தல், அந்த எண்ணிக்கை, அந்த வெற்றி உங்களுடைய இந்த ஆர்கே நகர்ல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது உங்ககிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த அருமையான நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திச்சு என்னுடைய மனசு வைக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.